ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து கலங்காதே. உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் குண நலன்களையும் மன மாற்றங்களையும் நினைத்து திகைக்காதே. நன்றாகத்தானே எல்லாம் போய்க்கொண்டிருந்தது. நன்றாகத்தானே நம்மிடம் பழகி கொண்டிருந்தார்கள். நம் நம்பிக்கைக்கு பாத்திரமாகத்தானே நடந்து கொண்டார்கள். இப்பொழுது என்ன ஆயிற்று என்று திகைத்து நிற்காதே. யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்களே என்று வருந்துகிறாய். நீ செய்த மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? நல்லவர்களை விட்டுவிட்டு தீயவர்களை நம்பியதுதான். வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் நிதர்சனமில்லாத பொய்கள். அதை முதலில் புரிந்து கொள். அவர்களால் உனக்கு ஒரு நன்மையும் இல்லை என்பதனை உன் வெகுளித்தனத்தை, அப்பாவி குணத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இத்தனை நாட்களாக உன்னிடம் நாடகம் நாடினார்கள். ஆனாலும் நீ இன்னும் அவர்களுக்காக வருந்துவதை பார்த்து நான் கலங்கா கண் கலங்காத நாளே இல்லை. இத்தனை நல்ல மனம் கொண்டவர் என் குழந்தை என்பதில் எனக்கு பெருமைதான். போனது போகட்டும், இனி உன்னை யாரும் ஏமாற்ற நான் விடமாட்டேன். இனி உனக்கு எதிராக யாரும் சதி செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் வைத்திருக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ பழகிக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. இழப்பு என்பது அவர்களுக்கே இன்றி உனக்கில்லை. அவர்கள் இழந்தது உண்மையான அன்பு கொண்ட உன் உள்ளத்தை. நீ இருந்ததோ வெளிவேஷம் போடும் போலியான மனதை. எனவே இழப்பு என்பது அவர்களுக்கு தான் இன்றி உனக்கு ஒரு இழப்பும் இல்லை. தானாக கையில் கிடைத்த பொக்கிஷங்களை தூக்கி எறிந்துவிட்டு குப்பை கூலங்களை கிணறிக் கொண்டிருக்கும் முட்டாள்கள் வாழும் உலகம் இது. அவர்கள் தூக்கி எறிந்தது பொக்கிஷமான உண்மை என்பதனை ஒரு நாள் உணர்வார்கள். நித்திய நிலவாக நீ இருக்கும் பொழுது மின்னி மறையும் நட்சத்திரங்கள் பின்னால் ஓடுவதை என்னவென்று கூற அவர்கள் முட்டாளாக இருப்பதற்காக நீ ஏன் வருந்துகிறாய்? நீ ஏன் இந்த வாழ்க்கையை பார்த்து பயப்படுகின்றாய்? நீ என்ன தவறு செய்தாய்? கண்ணீர் விட நீ என்ன பாவம் செய்தாய்? கண் கதறி அழுவ நீ யாருக்கு என்ன துரோகம் செய்தாய்? துக்கப்பட எதுவுமே செய்யாத உனக்கு இத்தனை கஷ்டங்கள் என்று வருந்தாதே. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்வன் என்று நீ கேள்விப்பட்டதில்லையா? கிருஷ்ண பரமாத்மாவின் வார்த்தைகளில் உன் வாழ்வில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
அவமானப்படும் பொழுது அவதாரம் எடுக்கின்ற பொழுது விஸ்வரூபம் எடு. புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. ஒரு சில துரோகங்களுக்கு சரியான பதிலடி என்னவென்று தெரியுமா? உன் வார்த்தைகள் அல்ல, உன் வாழ்க்கையை உனக்கு துரோகம் செய்ததற்காக அவர்கள் வெட்கப்படும்படி வாழ்ந்து காட்டுவது. அவர்களுக்கு நீ தரும் பதிலடி இப்பொழுது நீ போராடி கொண்டு தான் இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் வெற்றி உன் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பது எனக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம். நடப்பதையெல்லாம் பார்த்தால் இனி இது எங்கே இப்பொழுது நடக்கப் போகிறது, எல்லாம் முடியப் போகிறது என்று விரக்தி அடைந்து உள்ளாய். ஆனால் உன் அப்பன் முருகனுக்கு ஒரு நொடி போதும். நீ விரட்டி அடித்த அந்த விஷயத்தை என் அற்புதங்களை புகுத்தி சர்வசாதாரணமாக சர்வ நிச்சயமாக சற்றென்று உனக்கு வெற்றியை தர முடியும். எல்லாம் முடிந்துவிட்டது என்று முற்றுப்புள்ளி வைத்த விஷயத்துக்கு கூட அந்த நொடியிலிருந்து புதிதாக துவங்க உன் அப்பா என்னால் முடியும். வாழ்க்கை ஒன்று முடிந்து விடவில்லை, இனிமேல்தான் இனிதே துவங்கப் போகிறது, புதிதாய் துவங்கப் போகிறது. எனவே வாழ்க்கையை பார்த்து பயப்படாதே. நீ சந்தோஷமாக வாழ்வதற்காகவே இப்பிறவியில் உன்னோடு நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கை வைத்துத்தான் ஏமாந்து போனாய். கற்றுக்கொள், யாரையும் நம்பக்கூடாது என்று கற்றுக்கொள். யாரெல்லாம் நம்பக்கூடாது என்று அப்பா ஒருவர் தன் வாழ்வில் நிதர்சனமாக அவர் நம்பிக்கையை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன் என்று உறுதிக்கொள். உன் போராட்டத்தில் வெற்றி என்பது உனக்கு மட்டுமே உரித்தாகும். நீ வெற்றி அடைய போராடி கொண்டு இருக்கவில்லை, வெற்றி அடைந்த ஒரு விஷயத்திற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறாய். உன் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது. கண்களை துடைத்து கொண்டு மகிழ்ச்சியாக எதிர்கொள்ளும் கஷ்டங்களாலும் துன்பங்களாலும் உன் வாழ்க்கையை வெறுக்கும் அளவிற்கு நீ வந்துவிட்டாய். உன் வாழ்க்கையை நீ அனுபவித்து வாழ வேண்டும் என்பதே என்னுடைய கட்டளை. அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழ்நிலைகளையும் நீக்கி எல்லாவற்றிலும் சர்வசாதாரணமாக சாந்தமாக வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். என் விருப்பம் உன் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் உன் மனதில் நான் இருக்க வேண்டும். நான் உன் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என கேட்கிறாய். எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் அன்பினால் நிகழ்கிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ, எந்த மனம் அனைத்தையும் சகிக்கிறதோ, அந்த மனதில்தான் நான் என்றும் குடியிருப்பேன்.
சில நேரங்களில் கஷ்டங்கள் கலங்கச் செய்யும், வேதனைகள் திகைக்க வைக்கும், பிரச்சனைகள் கடிப்பது போல தெரியும். ஆனால் திகைக்க கூடாது. எதையும் முன் ஜென்மத்து வினை என எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நாம் நன்றாக இருப்பதற்கு இந்த நிலையை இறைவன் தருகிறான் என ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனநிலை மற்றும் மாறுதல்களுக்கு மௌன சாட்சியாக இருப்பவன் இறைவன். என் அப்பன் முருகன் எனக்கு எதையும் செய்யவில்லை என்று கதறிய நாட்களும் உண்டு. அழுத நாட்கள் முடிந்து போகும் ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. மரத்தின் இலைகள் எல்லாம் உதிர ஆரம்பித்து விட்டால் மரம் பட்டுவிட்டது என நாம் பதறுவதில்லை. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம். அப்படித்தான் இந்த துன்ப நாட்கள் முடிவிற்கு வந்து உனக்கு இன்பம் செய்ய போகிறது. அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காக இந்த கசப்பான காலங்கள் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. உன் அப்பா நான் எப்படி முழுமையானவனோ அப்படியே நீயும் முழுமையான தன்மையுடையவன். நானே முழுமையை நோக்கி உன்னை அழைத்துச் செல்வேன். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் விரைவில் தீர்வு கிடைக்கும். என்னிடம் ஜாதி, நிறம், பணக்காரன், ஏழை, ஆண், பெண் என்ற எந்த ஒரு பேதமும் இருந்ததில்லை. சுத்தமான பக்தி, தூய்மையான மனம், நான் இந்த உடல் அல்ல, புனிதமான ஆன்மா என்ற ஒரு உணர்வு ஆகியவையே எனக்கு முக்கியம். இந்த உணர்வுகளோடும் தூய்மையான மனதோடும் நற்குணங்களோடும் என்னிடம் வருபவர்களுக்கு எத்தகைய சிக்கல்களும் தீர்வு நிச்சயம் கிடைக்கும். பூரண நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் என்னை சரணடைந்த ஒருவரது வாழ்க்கையிலும் ஒவ்வொரு திருப்தியிலும் சூழலிலும் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாக செல்ல நான் துணை புரிவேன். ஒரு சிறு விஷயத்திலும் தேவைகளை கவனித்துக் கொள்வேன். கடவுள் என்றோ சத்புருஷன் என்றோ மகான் என்றோ அல்லது அப்பா என்றோ அம்மா என்றோ எப்படி வேண்டுமானாலும் நீ என்னை சொல்லிக்கொள். உன்னுள் ஆன்மாவாக விளங்குபவன் நான். அனைவரையும் ஆட்கொள்ளக்கூடிய அபார சக்தி என்னிடம் உண்டு. என் சன்னதியில் சந்தேகங்கள், கவலைகள், பயன்கள் என்று எவற்றிற்கும் இடம் கிடையாது. என்னிடம் பூரணமாக தஞ்சம் புகுந்து விட்டால் நீ பத்திரமாக இருப்பாய். பறவை தன் குழந்தைகளை சிறகினில் பத்திரப்படுத்துவது போலவே உன்னை நான் பத்திரமாக வைத்துள்ளேன். எந்த தீங்கும் மண்டியிட விடமாட்டேன். உன் இதயத்தில் காலங்கள் முடிந்து வசந்த காலங்கள் ஆரம்பமாக போகிறது. இனி நீ அழுதது போதும். உன் கண்ணீரும் கவலைகளும் முடிவிற்கு வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு நாளும் ஆனந்த செய்தியை கேட்கப் போகிறாய். நீ சந்தோஷிக்கும் காலம் துவங்கிவிட்டது. மன கவலைகளை விட்டுவிட்டு மகிழ்ச்சியாக இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் பார்த்து உனக்காக எல்லாவற்றையும் சரி செய்து தருகின்றேன்.
நீ எதற்காக இத்தனை நாள் ஏங்கி தவித்து நின்றாயோ அதற்கான முடிவுகளும் அதற்கான விடைகளும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் அப்பன் முருகன் உனக்கு நிச்சயமாக ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். அப்பா, இது எனக்கு நடக்கவில்லை, இது எனக்கு நீங்கள் செய்து தரவில்லை என்று என்னிடம் தினமும் வந்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ புலம்புவதால் எதுவும் உனக்கு நடக்கப் போவதில்லை. உனக்கு எப்பொழுது எந்தெந்த இடத்தில் என்னென்ன கிடைக்க வேண்டுமோ அது அந்தந்த இடத்தில் அந்தந்த இடத்தில் உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதில்தான் உன் விதியாக எழுதப்பட்டுள்ளது. ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருகின்றேன். முருகன் இருக்க பயமேன். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.